ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்க இருக்கின்ற வேத வசனமானது மார்க்கு புஸ்தகத்தினுடைய 15ஆம் அதிகாரத்திலே 10வது வசனம். அவர்களை நோக்கி, நான் யூதருடைய ராஜாவை உங்களுக்கு விடுதலையாக்க வேண்டுமென்று இருக்கிறீர்களா என்று கேட்டான். பிலாத்து அவர்களை நோக்கி என்பது இங்கே யூதர்களை நோக்கி சொல்லப்படுகிறது. நான் யூதருடைய ராஜாவை, அதாவது இயேசு கிறிஸ்துவை என்று சொல்லவில்லை, நான் யூதருடைய ராஜாவை என்று சொல்கிறார். ஏன் இவர் யூதருடைய ராஜா என்று சொல்கிறார் என்றால், இதை பிலாத்துவாக சொல்லவில்லை. கடந்த 5 நாட்களுக்கு முன்பாக இந்த ஜனங்கள்தான் அவரை மேசியா என்று அழைத்தார்கள், ஓசன்னா என்றார்கள். இருளில் இருந்த எங்களை விடுதலையாக்க வந்த ஒளியே என்று புகழ்ந்தார்கள். ஆகவே இவர்கள்தான் அவரை யூதர்களுடைய ராஜா ஆகிய மேசியா என்றார்கள். அந்த ஜனங்கள்தான் 5 நாட்களுக்குள்ளாக யாரை விடுதலை செய்ய வேண்டும் என்றிருப்பதற்கு பரபாசை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவை என்ன செய்ய வேண்டும் என்றால் அவரை சிலுவையிலே அறைந்து விட வேண்டும் என்று சத்தமாக சொல்லுகிறார்கள். மக்களின் மனநிலைதான் என்ன? 5 நாட்களுக்கு முன்பு ராஜா என்றார்கள், அதே 5 நாட்களுக்கு பின்பு அவரை கொன்றுவிடு என்று சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு இருமனம் உள்ளவர்கள் ஜனங்கள், இருமனம் உள்ளவர்கள் நிலையற்றவர்கள் என்று வேதம் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இன்றைக்கு இந்த ஜனங்கள் இருமனம் உள்ளவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆகவே இங்கே யூதருடைய ராஜாவே என்று சொல்வது ஜனங்கள் அவரை யூதருடைய ராஜாவே என்று சொன்னதனால்தான். அடுத்து உங்களுக்கு விடுதலையாக்க வேண்டும் என்று இருக்கிறீர்களா என்று கேட்டால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விடுதலையாக்க வேண்டுமா என்று கேட்டபோது வேண்டாம் வேண்டாம் என்று சத்தமிட்டு சொன்னார்கள். ஏன் இவர்கள் அன்றைக்கு ஓசன்னா என்றார்கள், இன்றைக்கு வேண்டாம் என்று சொல்கிறார் என்றால், அதற்குள்ளாக பரிசேயர்களும் பிரதான ஆசாரியர்களும் இவர்களை ஜனங்களை அவரை கொலை செய்யும்படி ஏவி விட்டனர். ஜனங்களும் அவர்கள் சொல்வதை மெய்யென்று கருதி இயேசுவை விடுதலை ஆக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். இந்த கேள்வியை பிலாத்து கேட்பதற்கு ஒரு காரணமும் உண்டு. இந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே பிலாத்துவின் மனைவி தன்னுடைய காவலாளியை அனுப்பி, இயேசு கிறிஸ்துவை குறித்து இன்றைக்கு நான் சொப்பனம் கண்டேன், அதில் நான் மிகவும் பாடுபட்டேன், ஆகவே நீங்கள் அந்த மனுஷனை எதுவும் செய்துவிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். இது ஒரு காரணமாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை பிலாத்து குற்றமற்றவனாகத்தான் கண்டான். ஆகவே இந்த காரணங்கள் எல்லாம் இணைந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய விரும்பவில்லை. ஆகவே அவரை விடுதலையாக்க வேண்டும் என்று விரும்பினான். ஆகவே அவர்கள் விடுதலையாக்க வேண்டுமா என்று கேட்டதற்கு இந்த ஜனங்கள் பரபாசை தங்களுக்கு விடுதலையாக்க வேண்டும் என்று சொன்னதை நாம் நாளைய தினத்திலே அதனுடைய வசனத்திலே 11வது வசனத்திலே குறித்து தியானிக்கப் போகிறோம். ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, யூதர்களுடைய ராஜா மேசியா என்பதை பிலாத்து கூட உணர்ந்து கொண்ட போதும் ஜனங்கள் உணரவில்லை, யூதர்கள் உணரவில்லை என்பதை தான் இந்த செய்தி இன்றைக்கு வெளிப்படுத்துகிறது. இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் இயேசுவை யார் என்று தெரிந்தும் உணர்ந்து கொள்ளாமல் உலகத்தை நோக்கி பார்க்கின்றோம். ஆகவே கர்த்தர் இந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலை அளித்து, நீர்தான் மெய்யான தேவன் என்று, நான் உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பேன் என்று சொன்னபடி கர்த்தர் நீர் எங்கள் தேவனாயிருந்து எங்களை ஜனமாய் ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.